Everybody. Thank you so much for being here. And I have no words to say. This has become a big successful short film. With all our parents' support, all the media support, all the press, everybody. I am very thankful for you guys. Without you guys, I don't think this will become a great successful event. And kanni patti sollanumna, we actually started this as a very basic, very romba சின்ன இதுலேயே எடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். We all planned all the pre-production in our college classroom itself, and our music director, our editor, everybody are the same first years in our college. And we all thought இந்த கேஸ்ட் வந்து லைக் ரொம்ப சிம்பிளாக எங்கள் டிபார்ட்மெண்ட் உள்ளே பார்க்கலான்ட்டு இருந்தோம். பட் போக போக அந்த கதையே எங்களை வந்து நல்லா இன்னும் பியூட்டிஃபுல்லாக வெளிலேருந்து கேஸ்டிங் க்ரூ செலக்ட் பண்ணது தான் மிருதுலா அக்கா அண்ட் ராம் நிஷாந்த் அண்ணா. அண்ட் I am very, எங்களை நம்பி நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப thank you. And Priyadarshini ma'am, Kichana is the cinematographer. He is not here unfortunately. And Yuva Prakash Anna, who gave the voiceover for the Kanni. I am very much thank you for giving a full support. And our parents, my dad, <laughs> Hamsardhan, and Karishma's dad, they gave the full support for making this a big event, and I'm very thankful to you. Thank you.
லாஸ்ட்டில் நாங்கள் போனப்போ நான் பார்த்து ரொம்ப ஒரு சில பேர் தான் வந்து என்னடா இப்படி பண்ணுறீங்க 18 இயர்ஸில் அப்படின்னு நான் பார்த்து நினச்சது வந்து அருண். ஏன்னா நாங்கள் வந்து இன்ட்ரோடக்ஷனில் அவன் சொல்கிறான் இந்த மாதிரி ஹிப்ஹாப் தமிழாக்கு ட்ரெய்லர் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் இல்லுமினாட்டி சாங் பண்ணியிருக்கேன், பயங்கரமாக பண்ணியிருக்கேன்னு நான் வந்து நம்ம ஏதோ ஸ்கூல் ஸ்டேஜ் தானே பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. So he was a really big motivation எல்லாருக்குமே வந்து இந்த ஏஜ்லேயும் பரவாயில்ல, ஏஜ் ஒரு லிமிட்டே கிடையாதுன்னு. ஸோ அவன் வெறும் எடிட்டராக மட்டும் இல்லை, ஃபுல்லாகவே இது ஒரு ஷார்ட் ஃபிலிமாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்து அருண் வந்து பண்ணு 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 அப்படின்ற மாதிரி இருந்தான். அடுத்து வந்து தேஜஸ், நிறையா சீன்ஸ்க்கு வந்து லைஃப் கொடுத்தது வந்து தேஜஸ் தான். நிறையா சீன்ஸ்க்கு நாங்கள் சொன்னப்போ வந்து த்ரூ அவுட்டாக வந்து டே அண்ட் நைட் பார்க்காம திடீர்னு நாங்கள் நாளைக்கு அவுட் வேணும்னு கேட்டால் உடனே தேஜஸ் வந்து அது வந்து பண்ணி எங்களுக்காக கொடுத்துட்டான். Thank you தேஜஸ். அடுத்து வந்து எங்களோட டிஓபி கிச்சாமூர்த்தி அப்படின்னு, அவங்க இன்றைக்கி வர முடியல இங்கே. ஆனால் ரொம்பவே ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு பர்சன். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அடிக்கடி நிறையா ஆர்கியூமெண்ட்ஸ் வரும், இல்லை இது எனக்கு இப்படி தான் வேணும், இல்லை நீங்கள் இப்படி பண்ணக்கூடாதுன்னு. பட் அப்போ எனக்கு புரியல என்னடா இவர் சண்டை போடுறாருன்னு நினச்சி. பட் இப்போ அது பார்க்குறப்போ அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு அவுட் கொடுக்குறதுக்கான ஒரு லேர்னிங்காக தான் அவங்க எனக்கு அது கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நிஜமாவே லொக்கேஷன்ஸ்லேருந்து எல்லாமே ஒரு டிஓபியாகவும் சரி எடிட்டராகவும் அருணும் சரி என்னோட சேர்ந்து லொக்கேஷன் தேடுறதுக்கெலாம் வரணும்னு இல்லை, என்னை கூட்டிகிட்டு போய் பத்திரமா எல்லா இடத்துக்கும் காமிச்சு நான் வந்து ரொம்ப ஒரு எந்தூசியாசம்லாம் வாங்க எல்லா இடமும் போய் பார்க்கலாம் அப்படின்னேன். அவங்க வந்து அப்படிலாம் போகக்கூடாது, ஒரு ஒரு இடமா விசாரிச்சு தான் போகணும் அப்படின்னு கூப்பிட்டு போனாங்க. அடுத்து வந்து எங்களோட டைட்டில் டிசைனர் வந்து ஜெனசிஸ்னு சொல்லிட்டு, அவங்களும் இங்கே இல்லை, அவங்க தான் டக்குன்னு நாங்கள் கேட்ட உடனே போஸ்டர், டைட்டில் டிசைன் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து டிஐ சிவா, அப்புறமா எஸ்எஃப்எக்ஸ் அண்ட் மிக்சிங் வந்து மிதுன் கால் மேகம்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா, அவங்களுக்கு thanks. அதுக்கப்புறம் போஸ்டர்ஸ் வந்து விக்னேஷ்னு ஒரு அண்ணா, இவ்வளோ அழகாக போஸ்டர்ஸ் ஃப்ளெக்ஸில் வெளியில் பார்த்துருப்பீங்க, உள்ளே எல்லாத்தையுமே வச்சுது. அப்புறம் ஸ்டில்ஸ் வந்து ஹரன் பாஸ்கர்னு ஒரு அண்ணா, ஹீஸ் டூயிங் ரியலி வெல். அவங்க நாங்கள் கேட்டோடனே எங்களுக்காக வந்து 2 நாள் எடுத்து கொடுத்தாங்க, அவங்களுக்கு thanks. அதுக்கப்புறம் மேக்கப் வந்து ஸ்மிருதி எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணா, ஹேருக்கும் மேக்கப்புக்கும். ஸோ ஸ்மிருதிக்கும் thanks. Next எங்களோட காஸ்ட், இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காஸ்ட். ஏன்னா இவங்களே எனக்கு ரொம்ப நிறையா கற்றுக் கொடுத்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட் வந்து இது ஒரு காலேஜ் கிளாஸ் ரூம்குள்ளே ஆரம்பித்த ஒரு ப்ராஜெக்ட் தான், குட்டியாக எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சே போகலாம் அப்படின்னு. ஆனால் எங்களுக்கு இந்த ஸ்கிரிப்ட் வந்து it knew its way. So எங்களை அதுவே ஒரு அழகான ஒரு காஸ்ட்டுக்கு கூப்பிட்டு போச்சு. அப்படி தான் எங்களுக்கு வந்து ராம் நிஷாந்த் அண்ணா, நான் ஃபஸ்ட்டு வந்து ராம் நிஷாந்த் அண்ணோட பேசி அவங்க வந்து ஓகேம்மா ஸ்கிரிப்ட் அனுப்புங்க நான் பண்ணுறேன். அவங்க எதுவுமே கேட்கல, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்க எதுவுமே சொல்ல, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதே மாதிரி தான் மிருதுளா அக்காவும், நான் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி ப்ளீஸ் நீங்கள் வந்து பண்ணுங்கள் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் கேட்டோம். கேட்டோடனே மிருதுளா அக்காவும் காலில் கதை கேட்டாங்க, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி காஸ்டியூம்லாம் போய் தேடினப்போ அவங்க தான் ஸ்கூட்டியில் என்னை கூட்டிகிட்டு ஒரு ஒரு கடைக்கு போனாங்க. ஸோ அவங்களுக்கு thank you. அதுக்கப்புறம் பிரியதர்ஷினி மேம், ஸோ அவங்க முன்னாடியே நிறையா ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு யங் டீமுக்கு இத்தனை பேர் வந்து சப்போர்ட் பண்ணுன்றது எங்களை பொறுத்த வரைக்கும் it was very different. நாங்கள் பார்த்தப்போ இத்தனை பேர் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி அவ்வளோ ஃப்ரீயாக எங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள் நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோன்னு. பிரியதர்ஷினி மேம்க்கு ஒரு thank you. அவங்களோட பர்த்டே இன்னைக்கு, ஸோ அவங்களால எங்களை ஜாயின் பண்ணிக்க முடியல. அதுக்கப்புறம் Riya did a great job too. எங்களுக்கு டைம் கன்ஸ்டன்ஸ்லாம் இருந்துச்சு ரியா வீட்டில், பட் அது இருந்தும் ரியா வந்து பண்ணாங்க. அப்புறம் கிரின்னு ஒரு அண்ணா, அதுக்கப்புறம் சிரிஷா, அப்புறம் ஹர்ஷினின்னு ஒருத்தவங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் thanks. இதான் காஸ்ட் அண்ட் க்ரூ. நான் குட்டியாக லாஸ்ட்டாக வந்து I wanted to thank all the women in my life. அது வந்து என்னோடய ஸ்கூல் ஜேர்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து சித்திரகலான்னு என்னோடய தமிழ் டீச்சர், அவங்க தான் வந்து நான் ஸ்டடீஸில் அவ்வளோ நல்லா பண்ணாதப்போ உனக்கு எழுத வருதுமா நீ எழுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து வந்து ஜெயத்தின்னு சொல்லிட்டு எங்களோட ஸ்கூல் வந்து கல்ச்சுரல் செக்ரட்டரி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க தான் எனக்கு சான்ஸ் கொடுத்து ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் டைம் என்னை ஷார்ட் ஃபிலிம் எடுத்து விட்டது. எனக்கு மேபி அது நான் எடுக்கலைன்னா இங்கே என்னால் இருந்திருக்க முடியாது. அதுக்கப்புறம் எங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸ் நிறையா பேர் வந்து நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்கன்னு, என்னோட இப்போ இருக்கிற காலேஜ் ஸ்டாஃபுமே அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் எங்களோட வின் அவங்க பர்சனல் வின்னாக எடுத்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. எங்கள் அம்மாவுக்கு இன்னொரு ஸ்பெஷல் thanks, ரொம்ப thanks. அதுக்கப்புறமா இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப thanks uncle. எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசுனீங்க. இது பேசுனப்போ நான் ஃபஸ்ட்டு பேசுகிறப்போ ஏதாவது தப்பாக பேசிடுவோமோன்னு பயந்தேன். இவங்களாம் பேசினதுக்கப்புறம் எனக்கு பரவாயில்ல, நம்ம ஃபேமிலி முன்னாடி போய் பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு, ஓகே போய் பேசிடலாம் அப்படின்னு. இங்கே வந்து எல்லாருக்குமே thanks. கடைசியாக எங்கள் ஆடியன்ஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன். kanni நான் போய் கொடுத்தோடனே ஒரு 1 வீக்கில் வந்து எங்களுக்கு 2 lakh views கிட்ட எங்களுக்கு ஆர்கானிக்காக போச்சு. அதுவே எங்களுக்கு ரொம்ப பெரிய வின் மாதிரி இருந்துச்சு. Thank you.
இந்த பேஜில் எவ்வளோ தெளிவு, எவ்வளோ நிதானம், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அழகான ஒரு படைப்பை கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் இந்த படக்குழுவினருக்கு. இந்த மேடை பல வெற்றியாளர்களை, வெற்றி படைப்பாளர்களை பார்த்துள்ளது. அந்த வரிசையில் kanni படக்குழுவினரும் இன்று முதல் பல வெற்றிகளை பார்க்க போகிறாங்க எதிர்காலத்தில். வாழ்த்துக்களோடு மீண்டும் விடைபெறுவோம். கன்னியை கொண்டாடுங்கள். இப்போது ஒரு குரூப் பிக்சர் எடுத்துக்கலாம். Thank you so much. வந்திருந்தவர்கள் அனைவருக்கும் அன்பும் நன்றியும். Thank you. மாணவர் இவர். இவரின் பாதையும் கடினமானது. காலம் முழுவதும் தமிழ் சினிமாவில் பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு காதல் கதை தைந்த மைனா விதார்த் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இங்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஷார்ட் ஃபிலிமை ப்ரொடியூஸ் பண்ண ananyahamsavirdhan அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அதுக்கு பெரிய உறுதுணையாக இருந்த அம்சவர்தன் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக நான் வந்ததே வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் தான் வந்தேன். ஒரு அப்பா எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்களோ அப்படி தான் நான் வந்து கரிஷ்மாவை மகளாக தான் பார்த்தேன். ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க பேசும்போது அண்ணான்னு தான் கூப்பிட்டா. ஏன்னா எனக்கு அண்ணான்னு கூப்பிட்றான். ஏன்னா சரவணன் என்னோடய நண்பன், அவள் பொண்ணுங்கும்போது எனக்கு பொண்ணு தான். நான் ஒரு தகப்பன் மாதிரி தான் நான் உள்ளே வந்தேன். திடீர்னு அவர் என்னென்னா சீனியர் ஆக்டர் அப்படின்னு, ஐயோ நம்ம அப்பாவை கட் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு ஒருத்தன் பையனே வந்து நிற்கிறான். அவன் காற்றின் மொழியில் குட்டி பையனாக இருந்தவன் இது இப்போ பெரிய பையனாக வந்து நல்ல பிரமாதமாக தேஜ் பிரமாதமாக மியூசிக் பண்ணியிருக்கான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா, இது நான் இதை முதல்ல பார்க்கும்போது நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் அப்படி பொதுவாக பார்க்குற மாதிரி பார்த்தேன். எனக்கு ஒரு 10 நிமிஷம் நான் எதுவுமே பேசலை. ஒய்ஃபும் உட்காந்துருக்காங்க, அவங்க வேறு ஏதோ பார்த்துட்ருக்காங்க. என்ன அப்படின்னா, என்னம்மா இப்படி பண்ணிட்டா, என்ன ஒன்றும் புரியல அப்படின்னு, என்ன என்ன பண்ண, ஐயோ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. உடனே சரவணனுக்கு ஃபோன் அடித்தேன். என்ன அப்படி பண்ணிட்டா, நீ பொண்ணுகிட்ட பேசு, அவ ரொம்ப சந்தோஷப்படுவா, சரி நாளைக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் பேசினேன். ஆக்சுவலாக எல்லோரும் சொன்ன மாதிரி தான் எனக்கு இதை பார்த்தோன்னே பாலச்சந்தர் சாருடைய ஒரு மூவியை பார்க்குற ஒரு ஃபீல் தான் இருந்தது. நான் ஃபஸ்ட்டு கரிஷ்மாட்ட கேட்டது, இந்த டயலாக் யார் எழுதுனா அப்படின்னா, நான் தான் நான் எழுதுனேன் அப்படின்னா. நீ எப்படி எழுதுன, நீ எனக்கு அதுதான் என்ன என்ன உனக்கு தோணுச்சு, எப்படி எழுது, எனக்கு ஒன்று புரியல, எனக்கு நீ எப்படி தோணுச்சு? இல்லை நான் அந்த 80s சைடில் இருக்க படங்கள்லாம் பார்த்து அந்த படத்துக்கு இதுக்கும் ஒரு டயலாக் வரலையே அப்படின்னு. இல்லை எனக்கு அந்த டயத்தில் எப்படி பேசுவாங்கங்கிறத மைண்டில் வச்சு எழுதுனேன்னு. ஆக்சுவலாக இப்போ நான் வந்து அப்பயே ஒரு துண்டு போட்டேன். இங்கே நிறைய பேர் துண்டு போட்டிருக்கிறாங்க. நான் ஒன்று சொன்னேன், எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நான் உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன். அவன் ஒன்று மாப்பிள்ளை கூப்பிட்டு வரேன், ஒரு நாள் மீட் பண்ணுவோம், இல்லை எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, அந்த ஐடியா உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீ அது எனக்கு அது ஒரு அப்பா மகளுடைய ஒரு விஷயம், அது எனக்கு ரொம்ப நாளாக உள்ளேக்குள்ளே இருக்குது, உங்கள்கிட்ட சொன்னால் அது கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன், உன்கிட்ட மீட் பண்ணணும்னு நான் அங்கே சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தா தயாரிப்பாளர் ரெடியாக இருக்கார், எல்லாரும் நம்ம இயக்குனர் அவர் ரெடியாக இருக்கார், ஏன் போட ப்ரொடக்ஷனில் பண்ணலாம் அப்படின்னு. இல்லை, ஒரு சந்தோஷம். ஒரு விஷயம் வந்து அவங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் மூலமாக இத்தனை பேர் வெறும் போட்டி போடுற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா அது அவ்வளோ அழகாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்க. பியூட்டிஃபுல். இதுக்கு மேலே அதுக்கு வார்த்தையே இல்லை. அப்புறம் இதில் ஆக்ட் பண்ண ரெண்டு பேருமேங்க, ஐயோ நான் அவங்க இப்போ சொல்ல அவங்க அப்போயே பார்த்தோன்னு கேட்டேன் அவங்க யார் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தீங்க. ஐயோ, எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ். நீங்கள் சீனியர்லாம் சொல்லி ஒதுக்கிறாங்க, நாங்கள் ரொம்ப எடிட்டர், மியூசிக் டைரக்டர் கண்ணா, சூப்பர் கண்ணா, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்புறம் ஆக்சுவலாக கேமராமேனை பற்றி நான் பேசணும்னு இருந்தேன். இதை வந்து ஒரு 80s 90s நடக்கிற ஒரு விஷயம், அதை வந்து இவங்க எப்படி ஃப்ரேமிங் அவங்களுக்கு எவ்வளோ தேவைங்கிறத அதை நம்ம உறுத்தாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இது நீங்கள் எப்படி எடுத்த அப்படின்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம பொதுவாக வந்து பீரியட்ஸ் கொண்டு வரணும்னா நிறைய ஆர்ட் ஒர்க்கு, செட் ஒர்க்கு போட்டு அதை இதை அப்படி பின்னாடி வச்சு இது இந்த இந்த காலகட்டம் அப்படிலாம் ஒரு ஐடியா பண்ணோம். எதுவுமே இல்லாமல் அந்த அந்த காலகட்டத்தை கொண்டு போனது இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் சிறந்த நடிகர்கள் தான். ஆனால் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், உன் பொண்ணு பயங்கரமான டைரக்டர் போல, ஆக்டர் பயங்கரமாக வேலை வாங்கியிருக்கா அப்படின்னு. இல்லை, அவங்க நல்ல இல்லை, பொதுவாக என்ன தான் நல்ல நடிகராக இருந்தாலும் ஒரு இயக்குனருக்கு என்ன வேணுங்கிற அவர் தான் டிசைட் பண்ணுவார். நம்ம வந்து எனக்கு இது பண்ண அது பண்ணல, எனக்கு இந்த மீட்ரு வேணுங்கிறத ஒரு இயக்குனர் டிசைட் பண்ணுவார். ஏன்னா சரவணன் நல்லா நடிச்சிட்டானே அப்படிங்கும்போது எனக்கு இந்த இயக்குனர் வந்து பிரமாதமாக வேலையை வாங்கியிருக்காங்க. பியூட்டிஃபுல். இப்படி ஒரு விஷயத்தில் என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நமக்கு ஒரு இடம் இருக்குமா? நன்றி. kanni எல்லாருமே கொண்டாடிருக்காங்க. ஆக்சுவலாக நான் ஒரு பிஆர் வேலை தான் பார்த்துட்ருக்கேன். நான் உடனே பார்த்தோன்னா நிறைய பெரிய பெரிய ஆளுங்களை அனுப்பிச்சு அவங்க வாய்ஸ் நோட்டை எடுத்து உடனே மாப்பிள்ளைக்கு அனுப்புகிறேன். இந்த பாரு நான் என்ன, ஏன்னா எனக்கு என்ன தெரியல, என் ஃப்ரெண்டோட பொண்ணுங்கிறதுனால நான் ரொம்ப சில சமயம் வந்து ரொம்ப பிரமாதம் ரொம்ப ஓவராக பேசிட்டோமோ அப்படிலாம் தோணும். ஆனால் அங்கேருந்து வர பதில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, என்ன நான் அப்படி பண்ணிட்டேன், யாருண்ணா அந்த பொண்ணு, ஐயோ பயங்கரமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப எல்லாருமே ஒருத்தர் கூட விடலை, பயங்கர பாசிட்டிவாக. ஏன்னா உங்களுக்கும் தெரியும், நான் இது எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள் இந்த டீமுக்கு. நன்றி, thank you.
ரொம்ப நன்றி, thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். மகள்களை ஹீரோவாக்கி பார்க்கும் அப்பாக்கள் இருக்கிறார்கள், அப்பாக்களை ஹீரோவாக்கி பார்க்கும் மகள்கள் இருக்கிறார்கள். கரிஷ்மா ரெண்டாவது ரகம். தன் அப்பாவையே நடிக்க வைத்து அழகு பார்த்திருக்கிறார். பல படங்களுக்கு பல நடிகர்களுக்கு பக்க பலமாக இருந்த KR films Saravanan அவர்களை இப்போது நடிகராக உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
ஹலோ, இங்கே வந்திருக்க எல்லா பேர்த்துக்கும் என் முதல் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து டேரக்டர் நாகேந்திரன் அவங்க தவறிட்டாங்க. அவங்களுக்கு எல்லோரும் ஒரே ஒரு நிமிஷம் அஞ்சலி செலுத்துவோமா? Thank you sir. நான் லாஸ்ட் வீக் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட காமிச்சேன். பொண்ணு காமிக்க பண்ண எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தேன். மாப்பிள்ளைக்கு அனுப்பியிருந்தேன், பிரபுக்கு அனுப்பியிருந்தேன், அவங்க எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தேன், அவர்கிட்ட அனுப்பியிருந்தேன். டேய் எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெங்கட் பிரபுக்கு ஃபோன் பண்ணி, நண்பா இந்த ஷார்ட் ஃபிலிமை பாரு, மிரட்டி வச்சிருக்கா ஒரு புது பொண்ணு. அவரும் இந்த இப்போ மாப்பிள்ளை சொன்ன மாதிரியும் பிரபு சொன்ன மாதிரியும் அவர் தான் சொல்கிற, டேய் பாலச்சந்தர் இருந்தாருன்னு வச்சுக்கவேன் ரொம்ப பொறாமப்படுவார் அவன் மாலை பார்த்து அப்படின்னாரு. அண்ணே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுண்ணே, அவர் ஏதோ பண்ணியிருக்கானே அப்படின்னா. இல்லை இல்லை அப்படின்னாரு. சரி எல்லாம் பேசிட்டு இன்றைக்கி காலைல ஃபங்க்ஷனுக்கு வரது, நேற்று நைட் வரைக்கும் என்கிட்ட பேசினார். இன்றைக்கி காலைல பார்த்தா ஹார்ட் அட்டாக்ல தான் ஆகிட்டார். அதனால தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். Thanks. அதே மாதிரி இங்கே நான் கூப்பிட்டதுக்காக வந்து எல்லாத்துக்கும் நன்றி. கரிஷ்மா, அது ஃபஸ்ட்டு வந்து நான் கரிஷ்மாவுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லி கொடுத்தேன். இன்னைக்கு காலையில் கூட வரப்போகும்போது, சினிமாவுக்கு ரொம்ப முக்கியம் ப்ரொடியூசர்ஸ். ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் எந்த டெக்னீஷியனுமே இது உருவாகவே முடியாது. அதனால் உனக்கு இந்த ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பித்து உனக்கு எவ்வளோ பெரிய ஸ்டேஜ் நீ போனாலும் நீ முதல்ல தயாரிப்பாளர்களை மதிக்கணும். ஒரு தயாரிப்பாளர் இல்லைன்னா இங்கே என்னென்ன கஷ்டம்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஒரு தயாரிப்பாளராக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ போராடுறாங்கன்னு தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு thanks to Ananya. அடுத்து வந்து ரவிச்சந்திரன் சார், அவங்க சார் அதான் மாற்றி சொல்லிட்டேன். என்னன்னா நிறையா ஸ்டேஜில் பேசியிருக்கோம். சரி கடைசியில் வந்து இந்த பொண்ணு ஸ்டேஜுக்கு அவளை வச்சு பேசணும்னு எனக்கே ஒரு மாதிரி ஷிவரிங் ஆயிடுச்சு. அதுதான் பிரச்சனை. நம்ம எல்லா பேர்த்தையும் நான் ஓட்டுவேன், கடைசியில் நம்மளுக்கு இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ எனக்கு வந்துருக்கு எல்லாத்துட்டையும் நான் கரிஷ்மாவோட அப்பா, நான் கரிஷ்மாவோட அப்பான்னு சொல்கிறதுக்கு சந்தோஷம். இது வந்து நான் எப்படி சொல்கிறதுனா, நான் சினிமாவுக்கு தான் thanks சொல்லணும். நான் 20 வருஷமும் இந்த ஃபீல்டில் இருக்கேன். நான் வந்த புதுசில் வந்து சினிமாவில் வந்து யாருமே இங்கே யாருமே தெரியாது எனக்கு. சென்னையில் நான் வந்தப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நானும் பிரபு தான் ஒரே ரூமில் இருந்தோம். எங்களுக்கு பேரே வந்து ரவை குரூப்பு. ஏன்னா காலையில் அந்த ரவையை வச்சு சாப்பிட்டுக்குருவோம், திருப்பி மீதியை வந்து கஞ்சி குடிப்போம், திருப்பி அதே ரவையை வந்து திருப்பி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு தான் எல்லாருமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னொரு பையன் இருந்தால் ஒரு 4-5 பேர் இருந்தோம். அதில் மித்தவங்கெல்லாம் பசி தாங்க முடியாமல் ரொம்ப தாங்க முடியாமல் எல்லாமே கிளம்பிட்டாங்க. நானும் பிரபு தான் நின்றுக்கிட்டோம் இங்கே. என்ன நடந்தாலும் நம்ம இங்கேருந்து சினிமாவில் ஜெயிப்போம்டா அப்படின்னு. அதே மாதிரி அவர் டேரக்டராக ஜெயிச்சார். நான் இந்த பக்கம் டெக்னீஷினாக வந்துட்டேன். எனக்கு டேரக்ஷன் வராது, அதனால் டெக்னீஷினை வந்து நான் அப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு சொன்னேன். வந்து பார்த்தோன்னே நான் ஃபஸ்ட்டு சினிமா தாக்கி தான் சந்தோஷம் சொன்னேன். ஏன்னா நம்ம அதை நம்பி தானே 20 வருஷம் உட்காந்துருக்கோம். அதனால் அது நம்ம என்னென்னலாம் கஷ்டப்பட்டிருக்கோமோ, வளர்ந்துருக்கோமோ, என்னென்னலாம் ஆசைப்பட்டோமோ அது எல்லாமே என் பொண்ணுக்கு அது கொடுத்துருக்கு. அவ்வளோதான். அதனால் ஃபஸ்ட்டு thanks to cinema, வேறு எதுக்குமே இல்லை.
அதான் பிரபுக்கு அனுப்பிச்சு விட்டு சொன்னேன், ஏய் சரவணா மிரட்டிட்டாடா அப்படின்னா. சரி இல்லை பிரபு, ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்க, நான் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறேன்னா இப்போ நான் முடிச்சு தான் உங்கள்கிட்ட காமிப்பேன்னா வந்து காமிச்சோடனே பார்த்தோன்னே சத்தியமாக மிரண்டுட்டேன். நான் எப்பயுமே சொல்லுவேன், நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர் என்கிட்ட வர்றாங்க. நான் ஒரு 300-500 படத்துக்கு மேலே வேலை பார்த்துருக்கேன். அது எல்லோரும் அசிஸ்டன்ட் டேரக்டர் என்கிட்ட வந்து பேச போகும்போது எனக்கு படங்கள்லாம் காமிப்பாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பார்ப்போம் அப்படின்னா, டிஸ்ட்ரிபியூட்டராக இதெல்லாம் இருக்க போகும்போது அந்த சினிமா லாங்குவேஜ் அந்த ஸ்க்ரீனில் இருக்கான்னு பார்ப்போம். அந்த ஸ்க்ரீனில் இருக்கிறதுக்கு நம்மளுக்கும் ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும், ஒட்டணும். நம்ம வந்து அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆகணும், அந்த கேரக்டர் அழுதாமல் அழுகணும், அந்த கேரக்டர் சிரிச்சா நம்ம சிரிக்கணும், அப்படி கனெக்ட் ஆகணும். அது அந்த கனெக்ஷன் இருந்துச்சு. சத்தியம் எனக்கு ஆச்சரியம், புல்ல அரிச்சிருச்சு. என்னடா உனக்கு அப்போ கேட்டேன், நான் இதே மாப்பிள்ளை கேட்டேன், அதே தான் கேட்டேன். இங்கே வா, உனக்கு முதல்ல வந்து எனக்கு என்னடா சார் இவ குழந்தை மாதிரி தான், இன்னும் பாப்பா தான் கூப்பிடுவேன் வீட்டில். நான் குழந்தைன்னு சொல்லி இருக்கும்போது ப்ராஸ்டியூஷனை பற்றி ஒரு படம் எடுத்திருக்கா. சரி அப்போ கூப்பிட்டு கேட்டேன், உனக்கு ப்ராஸ்டியூஷன் முதல்ல என்னன்னு எப்படி தெரியும்? ஏன்னா அதில் உள்ள வச்சிருக்க டயலாக் 20 நிமிஷம் ஆச்சு வெளியே போடுவாங்க. அதை ஒரு அப்பாவாக பார்க்கும்போது எனக்கு பக்குன்னு இருந்துச்சு. உனக்கு எப்படி இந்த டைலாக் தெரியும், உனக்கு இந்த விஷயங்கள்லாம் எப்படி தெரியும் கேட்கும்போது அப்போ தான் சொன்னா, இல்லைப்பா கேஜின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். அந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து பெண்களை வந்து கல்கட்டாவில் வந்து ரொம்ப வந்து இந்த மாதிரி ப்ராஸ்டியூஷன் அடைச்சி வச்சாங்க, மும்பை மாதிரி அங்கே அதில் வந்து கேஜியில் அடைச்சி வச்சுருப்பாங்களாம். அதை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தோன்னே எனக்கு அதுலேருந்து அப்போ உருவாச்சுன்னா, சரி ரைட் ஓகே, அப்போ நீ வந்து அப்போ உனக்கு வந்து நீ இந்த மாதிரி சமூக சிந்தனை இருக்க படங்கள் தான் எடுக்கிறதுக்காக நீ வந்திருக்க. ஏன்னா இதை வந்து விட்டுறாத, நீ வந்து உன்னால் உனக்கு இதுதான். ஏன்னா சினிமாவில் 2-3 வகை இருக்குது. ஒன்று வந்து கமர்ஷியல் தான் வரும், அவங்க சமூகத்துக்கு வர முடியாது. நீ சமூக சிந்தனையில் இருக்க, இனி இதுவே கண்டினியூ பண்ணி எடுத்துரு, இதை விட்டுறாத, உனக்குன்னு ஒரு விஷயம் கூட கடவுள் கொடுத்துருக்கான், அதை வந்து மிஸ் பண்ணிடாதான் சொல்லிட்டேன். அப்புறம் தான் இவங்களை கூப்பிட்டு எடிட்ரு எல்லாத்தையும் கூப்பிட்டேன், டேய் மிரட்டிட்டீங்கடா அப்படின்னு. அருணும் கரிஷ்மா ரொம்ப க்ளோஸு. நான் எது மியூசிக் டேரக்டருக்குலாம் போய் மியூசிக் கொடுக்கும் போது அந்த வீட்டு வாசலில் தான் உட்காந்துருப்பேன். அந்த இதில் அவளை விட்டுட்டு அங்கே கீழேயே அப்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துருப்பேன். அப்போ சொல்லுவாங்க அவங்களாம் அர்ஜென்ட்டாக. ஆனால் அந்த பையனை மிரட்டிட்டான். அதே மாதிரி ராம் நிஷாந்த் இவங்க 2 பேருமே நாங்கள் இதாக சொல்லுவோம்ல, மாப்பிள்ளையெல்லாம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு படத்துக்குலாம் முன்னாடி நாங்கள் ஒரு ஒரு படம் கிடைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். ராம் நிஷாந்த் நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்லா அடிக்கிறீங்க, உங்களுக்கு படம் கிடைக்கும், யோசிக்காதீங்க. ஏன்னா நாங்கள் எல்லா அவங்க மாப்பிள்ளைக்கெலாம் தெரியும், அத்தனை பட்டிங் டேரக்டரை பார்த்துருக்கோம், அத்தனை பட்டிங் ஆர்டிஸ்ட்டை பார்த்துருக்கோம், எவ்வளோ டெக்னீஷியன்ஸை நாங்கள் உருவாரும் போது அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மாப்பிள்ளைலாம் வந்து மைனா ரிலீஸு, அவனுக்கு வந்து அந்த டயத்தில் அவனுக்கு வந்து எதில் போகணும்னு கூட முடியல. ஏன்னா அவனுக்கு அதுக்கு முன்னாடி படத்தில் எங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறமேட்டு அந்த லைஃபே அந்த அந்த உழைப்பு இருந்துச்சுன்னா என்றைக்குமே நம்மளை விடாது, கைவிடாது. இப்போ எனக்கு உழைப்பு இருந்துச்சு, நான் நிறைய கஸ்டமர்ஸ் இந்த சினிமாவில் பார்த்துட்டேன். ஆனால் என்ன ஒன்றுனா இது எல்லாமே இப்போ வந்து இவ்வளோ பார்த்தோன்னே பறந்து போயிடுச்சு, போதும், அவ்வளோதான். இது ஒரு படம் பண்ண ஃபீல் வந்துருச்சு எனக்கு. அதனால் வந்திருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கு இது மெயினாக வந்து என் ஒய்ஃப்க்கு ஒரு thanks சொல்லிக்கிறணும். ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான், எல்லா பேரண்ட்ஸ் சொல்கிற மாதிரி தான். ஃபஸ்ட் 10th முடிச்சோன்னே அவர்கிட்ட கேட்டேன், எப்பா நான் இதுக்கு போகிறேன்ப்பா, நான் பிஇ முடிச்சுட்டு அவங்க வீட்டில் எல்லாம் யூஎஸில் இருக்கனால அங்கே போகலாமான்னு கேட்டாங்க. இல்லை அவள் நான் இல்லைப்பா நான் இதுதான் பண்ணுவேன், விஸ்கம் தான் பண்ணுவேன்னா. அவங்களுக்கு சினிமானா ஒரு பயம். ஏன்னா அது வந்து என்ன சினிமா பற்றி எப்பயுமே தப்பாக வெளியில் சொல்கிறாங்கல்ல. நான் சொன்னேம்மா அப்படிலாம் கிடையாது, சினிமா எப்பயுமே இருக்கிறதுலே சிறந்த தொழில் சினிமா. அதை வந்து நம்ம எப்பயுமே நினைக்க வேணாம், நீ தைரியமாயிரு. அவள் வந்து என்னம்மா இல்லைங்க ஒரு பொண்ணாக இருக்கானே. அப்புறம் அவங்க வீட்டில் எல்லா வித்தையும் 2 வருஷம் நானும் என் மகளும் சேர்ந்து காம்ப்ரமைஸ் பண்ணோம். காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அந்த விஸ்காம் எடுத்தோம். இப்போ அந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து இதெல்லாம் ஒர்க்கெல்லாம் பார்த்தேன்னு சொல்லிட்டா, இனிமேல் தைரியமாக நீ பாப்பா, நான் என்ன எனக்கு நம்பி முழு சந்தோஷமாயிருச்சு, முழு நம்பிக்கை வந்துச்சு, நீ எதுனாலும் செய்யுன்னு சொல்லிட்டா. அவ்வளோதான். அதனால் வந்து வித்யாக்கு thanks. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸு கூட எனக்கு எல்லாத்தையும் எப்படி சொல்கிறேன், என் கஷ்ட நஷ்டம் எல்லாத்துலேயுமே கூட இருக்கவங்க. இன்றைக்கி பாப்பாவுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைனாலும் இன்றைக்கி காலிலேருந்து ஆரம்பிச்சு செந்திலனா இருக்கட்டும், சந்தோஷா இருக்கட்டும், பிரேமா இருக்கட்டும், இவனை வெங்கியா இருக்கட்டும், குகானனா இருக்கட்டும், முத்தையாவா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், எல்லா பேரும் அவங்களால முடிஞ்ச எல்லா உதவியும் எனக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லா பேருக்குமே ரொம்ப நன்றி. Thanks to Lord, thanks to God.
நன்றி. சினிமா என்னும் சின்ன புள்ளி இங்கு விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருக்க வேண்டும். விடியும் என்றும் அது முடியும் என்றும் நாளும் நம்பிக்கையுடன் நிற்க வேண்டும். அப்படி அப்பா ரவிச்சந்திரன் காலத்து சினிமா பயின்றவர் ஒரு தலைமுறை கடந்து தன் மகளை இன்று தயாரிப்பாளராக்கி பார்த்த பெருமை இவருக்கு உண்டு. அனன்யா ஒரு வரமே. தயாரிப்பாளர் நடிகர் அம்சவர்தன் ரவிச்சந்திரன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
முதல்ல இங்கே வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளரும் கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு, சாரி. எனக்கு இதில் என்ன பேசணும்னு தெரியல. நான் கெஸ்ட்டாக வந்திருக்கேனா ஃபாதராக வந்திருக்கேனா? ஏன்னா பாப்பா இப்போ அனன்யாவும் சரி கரிஷ்மாவும் சரி என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அனன்யாவும் சொல்லி இந்த மாதிரி நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதா இருக்கிறேன். எடுமா, சரி. இதான் இப்போ ராமகிருஷ்ணன் சொன்னபடி ஷார்ட் ஃபிலிம்னா இப்படி தானே இந்த மாதிரி, சரி பரவாயில்ல எடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அதுக்கப்புறம் நான் போயிட்டு வந்து கேட்குறேன், என்னம்மா என்ன கதை? நான் சொல்கிறேன். அப்புறம் கரிஷ்மா சொன்னாங்க, நான் கரிஷ்மாட்ட கேளுமான்னு. சரி நம்ம கரிஷ்மா என்ன இல்லை சொல்கிறேன். சரி, ஏன்னா இப்போ யாரும் கதை சொல்கிறதே இல்லை. ஏன்னா கதை சொன்னால் அதை கரெக்டாக எடுக்கிறதும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், நான் மற்றவங்கள நான் யாரையும் தப்பாக சொல்ல, இங்கே மேடையில் பல இருக்கேன், இது நாளைக்கு இது வந்து இப்படி சொல்லிட்டாருன்னு இருக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறேன். என்ன சொல்கிறேங்க, இல்லை நான் யாரையும் சொல்லலை. ஸோ பாப்பா வந்து இந்த மாதிரி சொன்னோடனே நான் I was சொன்னேன், சரி என்ன எடுக்கிறீங்க பரவாயில்ல. நான் சொன்னேன், இந்த பட்ஜெட் இதாவது இவ்வளோ ஆகுதுன்னு. சரி பரவாயில்லம்மா. அப்புறம் என்னன்னு தெரியல, நான் இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தேன், கோவம் ஆயிடுச்சா என்ன தெரியல, என்னம்மா கதை என்னம்மா, படம் முடிஞ்சோன்னே பாரு அப்படின்னுச்சு.
சரி, இதுக்கு மேலே கேட்டால் நல்லா இருக்காது, சரிம்மா ஓகே எடுங்க. அப்புறம் ஷூட்டிங் போனாங்க, எல்லாம் போகிறாங்க, இதெல்லாம் போகிறாங்க, எல்லாம் ஓகே. என்னம்மா எக்ஸ்பென்ஸ் ஆகுது? இவ்வளோ தான் டேடி, இந்த கேமரா இதெல்லாம் ஆகுதுன்னு. ஏம்மா இது தெரிஞ்சுதான் நான் 10 படம் எடுத்துருப்பேனேம்மா, ஏன்னா நீ கொடுக்குற எக்ஸ்பென்ஸும் நான் இதாகிற எக்ஸ்பென்ஸும் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு. தென் சரி அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்த்தா, first I should give hats off to Kichcha, the cameraman. ஏன்னா என்ன தான் இந்த பசங்க வந்து சின்ன பசங்க இருந்து அவங்க வந்து ஒரு கொண்டாலும் அதை வந்து அழகாக காமிச்சு இன்றைக்கி வந்து இவங்க சொல்ல வேண்டிய விஷயத்தை இன்றைக்கி எல்லோரும் ரசிக்க வச்சுருக்காங்கன்னா கேமராமேனுக்கு ரொம்ப. அண்ட் அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்து அது உயிரோட்டம் கொடுத்த மியூசிக் குட். அதே போல் நடித்த Ram Nishanth and Mridula, right? So ரெண்டு பேரும் வேலை வாங்கின கரிஷ்மா. நான் சொன்னபடி, ஏன்னா ஒரு இயக்குனரோட வேலை அதுதான். என்னதான் ஒரு நடிகர்கள் வந்து நம்ம சில டைம் ஓபி அடிப்போம், நடிகர்கள் வந்து சில டைம் வந்து ஓகே ஓகேன்னு, பட் ஒரு இயக்குனர் தான் ஒரு சிற்பியை செதுக்கிறபடி, is a சிற்பி, சாரி சிற்பின்றது வந்து ஒரு சிலையை செதுக்கிறபடி மாதிரி ஒரு இயக்குனரோட வேலை அதுதான். ஸோ அந்த விஷயத்தில் Karishma have done a beautiful job. அடுத்தது எப்படி எனக்கு திருப்பி அடுத்தது கொடுப்பீங்களா மாட்டீங்களா? சரி ஓகே பரவாயில்ல. அண்டு அனன்யா அவங்க வந்து நேற்று நைட்டு கூட என்கிட்ட ரொம்ப பதட்டமாகவே இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி நான் நாளைக்கு ப்ரெஸ் மீட் இருக்கேன், நான் எப்படி பேச போகிறேன்னு தெரியல. நான் நிறையா ப்ரிப்பரேஷன்லாம் சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி பேசுமா, இந்த மாதிரி பண்ணுமா, இந்த மாதிரி. நான் சொன்னது ஒன்று கூட பேசலை. சரி இப்போ நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. நானே நெக்ஸ்ட் டைம் வந்து அனன்யாட்ட கேட்கணும், பாப்பா எனக்கு சொல்லிக் கொடுங்க. ஆனால் எல்லாத்தையும் ஒன்றே ஒன்று நான் கேட்டுக்கிறேன். ஓகே, எல்லா பட்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷில் நீங்கள் சொல்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்லேயே சொல்ல ஆரம்பிச்சிருங்க, அப்போ தான் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்கும். ஓகே, அது மட்டும் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், ஏன்னா கொஞ்சம் அது எல்லாருக்கும் ஒரு ரீச் ஆகும். அது மட்டும் இல்லை, நம்ம இருக்கிற தமிழ்நாட்டில் தானே மெயினாகவே இல்லையா? ஸோ அது ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கும். மற்றபடி the whole team has done excellent job. மெயினாக இன்றைக்கி நான் இப்போ எப்படி சொல்கிறதுனா, விதாத் ரொம்ப thank you for coming, and brother thank you, and sir thank you, and Sarman sir எல்லாருமே. ஏன்னா நான் இப்போ ரெண்டு சைட்லையும் பேசணும், ஆஸ் அ கெஸ்ட்டாகவும் பேசணும், ஆஸ் அ வந்து ஃபாதர் சொன்னோம். எல்லாத்துக்கும் மேலே ப்ரெஸ் மீடியா நீங்கள் வந்து கூப்பிட்டதுக்கு வந்து ரொம்ப எல்லாரும் அனைவரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் இவங்க பல இது எடுப்பாங்க, அடுத்த படமும் எடுப்பாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி நான் இப்போ இந்த ரெட் பேர்டுன்றது பாப்பா அனன்யா மேடம் சாரி பாப்பா, ஓகே அனன்யா பண்ணியிருக்கிறது எதுக்குன்னா, நிறைய இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ஒரு வரத்துக்கு வந்து ஒரு ஒரு சரியான கதவுகள் இல்லாமல் ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் தேடிட்டு இருக்காங்க ப்ரொடியூசர்ஸு. அதுக்கு இந்த ப்ரொடக்ஷன் வந்து உறுதுணையாக இருக்கும். அதே போல் நிறைய பேரோட டேலண்ட்டை வெளிக்கொண்டுறதுக்கும் எங்களோட ப்ரொடக்ஷன் உறுதுணையாக இருக்கும்னு நான் நல்லா தெரிவிச்சுக்கிறேன். So Ananya will be there always and to with my supports, I think so, right? Always. So good. Thank you sir, thank you so much, thank you everybody, thank you.
ஃபைனலாக பார்த்தீங்களா, நானும் இங்கிலீஷ்லேயே பேசிட்டேன். நன்றிகள். Thank you, thank you.